Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடேங்கப்பா, டெல்டாவுல சீமானுக்கு இவ்வளவு மக்கள் செல்வாக்கா? திருவாரூர் தெற்கு ரத வீதியில் ஒரு கிலோமீட்டர் நீளத்துக்கு திரண்ட மக்கள் வெள்ளம். மொத்தமாக அதிமுகவின் வாக்கு வங்கியை தனதாக்கிய நாம் தமிழர் கட்சி. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்ன இருந்து நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத புடமிட்டு காட்டணுமோ அதே அளவுக்கு பர்டிகுலரா காவேரி டெல்டா பகுதிகளில் நாம் தமிழர் கட்சி கருத்தியல் ரீதியாக மிக வீரியமாகவும் வேகமாகவும் தமிழ்நாட்டின் பிற பகுதிகளில் இல்லாத அளவுக்கான ஒரு வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு வரோம். அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியோட ஸ்ட்ரக்சரல் ஸ்ட்ரென்த் மட்டும் இல்லாம கருத்தியல் ரீதியான ஒரு வளர்ச்சியும் டெல்டா பகுதிகளில் மிக வேகமா இருந்துட்டு வருது. அதற்கு மிக முக்கிய காரணமாக நாம் தமிழர் கட்சி கருத்தியல் தெளிவற்ற அதிமுகவின் வாக்கு வங்கிக்குள் மிகப்பெரிய அளவு ஊடுருவி அதை தனதாக்கி கொண்டிருக்கு. அதை ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே மயிலாடுதுறையில சீர்காழியில நடந்த சீமான் அவர்களுடைய ஒரு பொதுக்கூட்டத்துல கூடிய மக்கள் கூட்டம் நமக்கு ரொம்ப தெளிவா உணர்த்தி இருக்கும். அந்த அளவுக்கு விவசாயிகள் போராட்டத்துக்காக சீமான் அவர்கள் சென்ற போது மிகப்பெரிய அளவு மக்கள் வெள்ளம் சீமானுக்காக திரண்டிருந்துச்சு. அதே மாதிரி தான் இப்போ இன்றைய தினம் சீமான் அவர்கள் தன்னுடைய பரப்புரையை தமிழ்நாடு முழுவதும் முடித்துட்டு இறுதியா டெல்டா மண்டலத்திற்குள் பெரம்பலூர் வழியாக தஞ்சாவூர் மற்றும் இறுதியா நாகப்பட்டினம் தொகுதியில உள்ள திருவாரூர்ல தன்னுடைய பொதுக்கூட்டத்தை இன்றைய தினம் நிறைவு செய்திருந்தாரு. பெரம்பலூர்ல தொடங்கி தஞ்சாவூர் அப்படின்ட்டு அனைத்து பகுதிகளிலுமே வாகன பரப்புரையிலேயே சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவு மக்கள் செல்வாக்கு இருக்கிறத டெல்டா உணர்த்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம இறுதியாக அவர் திருவாரூர் தெற்கிறத வீதியில நிகழ்த்திய அந்த பொதுக்கூட்டத்துல மக்கள் எண்ணிக்கையில அடங்காத அளவுக்கு அந்த மொத்த தெற்கிறத வீதியையுமே நிறைச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு சீமான் அவருடைய பேச்சை கேட்கறதுக்காக மக்கள் வெள்ளம் திரண்டு வந்துருந்துச்சு. இது டெல்டாக்குள்ள நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு வலுவா இருக்கு அப்படிங்கிறத உணர்த்துது. நாம் தமிழர் கட்சி இந்த அளவுக்கு டெல்டால வலுவா இருக்கும் அதே நேரத்துல இன்றைய தினம் ஐயா எடப்பாடி பழனிசாமியோட திருச்சி பொதுக்கூட்டம் தமிழ்நாட்டுல வேறெங்கும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அளவு பிசுபிசுத்து போயிருக்கு. முழுக்க முழுக்க காலி சேர்களின் நடுவில் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்கிறார். சோ இந்த இரண்டு விடயத்தையும் நம்மளால ரொம்ப ரிலேட் பண்ணி அரசியல் ரீதியாக ஒரு கருத்தை சொல்ல முடியும். டெல்டால திமுக கூட்டணிக்கு அடுத்த இடத்தில் நாம் தமிழர் கட்சி வரும் அப்படிங்கறத நம்ம இரண்டு ஆண்டுகளாகவே சொல்லிட்டு வரோம். அதை மிகப்பெரிய அளவு உறுதிப்படுத்தும் விதமாக இன்றைய தினம் இந்த இரண்டு சம்பவங்களும் இருக்கு. நாம் தமிழர் கட்சி முழுக்க முழுக்க அதிமுகவின் வாக்கு வங்கிக்குள் ஊடுருவி அதை தனதாக்கி கொண்டுட்டு அதிமுக அங்க கழுது தெஞ்சு கட்டரும்பா போன கதையா மிகப்பெரிய அளவு தொய்வடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் உணர முடியுது. இது நிச்சயமாக தேர்தல் ரிசல்ட்லயும் மிகப்பெரிய அளவு பிரதிபலிக்க போகுது. சொல்ல போனா டெல்டா பகுதியில் உள்ள மயிலாடுதுறை தொகுதியில் காளியம்மாளா இருக்கட்டும், நாகப்பட்டினம் தொகுதியில் கார்த்திகாவா இருக்கட்டும், தஞ்சாவூர் தொகுதியில ஹுமாயூனா இருக்கட்டும், திருச்சியில ஜல்லிக்கட்டு ராஜேஷா இருக்கட்டும், பெரம்பலூர்ல தேன்மொழியா இருக்கட்டும், இப்படி அனைத்து டெல்டா பகுதி வேட்பாளர்களுமே மிக வலுவான ஒரு வாக்கு வங்கியை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு மிக பிரகாசமா இருக்கு. அதை இன்றைய தினம் சீமானுக்கு பெரம்பலூர் முதல் திருவாரூர் வரக்கூடிய கூட்டம் ரொம்ப தெளிவாகவே உணர்த்துது. இவை அனைத்தையும் தாண்டி இந்த டெல்டா பகுதியில திமுக கூட்டணிக்கு சிம்ம சொப்பனமாக மிகப்பெரிய அளவு முதலிடத்துக்கான போட்டியை நாம் தமிழர் கட்சி தான் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் சீமான் அவர்களுக்கு திரளக்கூடிய இந்த மக்கள் வெள்ளம் நமக்கு புடமிட்டு காட்டுது. அதை தாண்டி டெல்டா எப்பவுமே கருத்தியல் ரீதியாக கட்சிகளை வளர்த்து விடக்கூடிய இடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல திமுக டெல்டால தான் மிகப்பெரிய அளவு வேரூன்றி கருத்தியலா திராவிட கொள்கையோடு வளர்ந்தாங்க. அதே மாதிரி இப்போ அதே டெல்டால நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கிய முப்பது சதவீதத்தை கூட தொடக்கூடிய அளவுக்கு டெல்டா பகுதிகளில் நாம் தமிழர் கட்சி வாக்கு வங்கியை வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலை உருவாயிருக்கு. அந்த அளவு கருத்தியல் ரீதியாக ஸ்ட்ரக்சரல் ஸ்ட்ரென்த்தோடு நாம் தமிழர் கட்சி டெல்டால மிக வீரியமா வளர்ந்துட்டு வருது. இதை வரக்கூடிய தேர்தல் முடிவு தமிழ்நாடு முழுவதுக்கும் பறைசாற்றும் விதமாக இருக்கும் அப்படிங்கிறதுலயும் எல்லளவும் மாற்றுக்கருத்துல. நன்றி, வணக்கம்.